அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். இயல்பானதை என்றைக்குமே குறைச்சி மதிப்பிடக்கூடாதுங்க. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கடுமையான சண்டை, வாக்குவாதம் முத்திருச்சு. நீ எல்லாம் இருந்து என்ன ஆக போகுது, ஒரு வேலைக்கும் லாய்க்கில்லாமல் இருக்கிறத விட ஒளிந்து தொலை அப்படின்னு ஆவேசமாக திட்டிட்டு அலுவலகத்துக்கு போயிட்டார் கணவன். இத்தனைக்கும் ரெண்டு பேரும் நேசித்து மனம் புரிஞ்சவங்க, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடியவர்கள் தான். கணவனுடைய மனக்குழப்பம் அப்படி பேச வச்சிருச்சு. வீட்டில் நடக்க இருக்கிற விபரீதம் புரியாமல் அவர் பணியில் ஆழ்ந்துட்டார். மாலையில் வீடு திரும்பும்போது தெருவில் இருக்கும் சிறுவர்கள் எல்லாம் வீட்டு வாசலில் அமர்ந்து கொண்டு மண்ணை கொட்டி விளையாடி கொண்டிருக்கிறாங்க. வீட்டு கதவு ஆன்னு திறந்து கிடக்குது. வீட்டில் இருக்கும் நாயை கூண்டு காலியாக இருக்குது. ரொம்ப திகைப்போடு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா கலைபரம் நிகழ்ந்ததற்கான அறிகுறிகள் தென்பட்டன. தொலைக்காட்சியில் கார்ட்டூன் நிகழ்ச்சி சத்தமாக அலறிட்டுருக்குது. விளக்கு ஒன்று கீழே தள்ளி விடப்பட்டிருக்குது. தரை விரிப்பு ஒரு சுவரின் அருகே ஒழுங்கின்றி கிடக்குது. அறை முழுவதும் விளையாட்டு பொம்மைகளும் பல்வேறுபட்ட துணிகளும் எரிஞ்சு கிடக்குது. சமையல் அறைக்குள்ளே மெதுவாக எட்டி பார்த்தா சாமான் கழுவும் தொட்டியில் பாத்திரங்கள் நிறைஞ்சு கிடக்குது. மேடையில் காலை சிற்றுண்டி சிந்தி கிடந்தது. பற்பசை பூசப்பட்டிருந்தது. டாடி அப்படின்னு ஒரு குரல் கேட்டு திடுக்கிட்ட கணவர் தனது ஒன்றரை வயது மகன் பேஸ்டை பிதுக்கி விளையாடி கொண்டிருப்பதை கணித்து அவனை அவசரமாக தூக்கி ஆழ்ந்த முத்தமும் கொடுத்து அணைத்து கொண்டார். கண்களில் நீர் பொங்கியது. மனைவிக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்திருக்குமோ அப்படிங்கிற பீதியில் அவளை தேடுறார். படுக்கையறையை நோக்கி பார்வை திரும்ப அவசரமாக அதன் கதவை திறந்து பார்க்கிறார். உள்ளே முதுகுக்கு தலையணை கொடுத்து ஒய்யாரமாக சாய்ந்திருந்த அவரது மனைவி ஏதோ ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். ஸ்வீட்டி அப்படின்னு உலர்ந்த நாக்குடன் அவரை பார்த்து புன்னகை புரிந்த மனைவி, எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதிர்ச்சியிலிருந்து மீளாத கணவர், இன்று வீட்டில் என்னதான் நடந்தது அப்படின்னு கேட்குறார். மறுபடியும் சிரித்த மனைவி, வீட்டில் என்னதான் வெட்டி முறிச்சியோன்னு அலுவலகம் முடிந்து வந்தவுடன் நீங்கள் கேட்டது வழக்கம். இன்னைக்கு ஒன்றும் வெட்டி முறிக்கலாங்க, அதுதான் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க. செல்லாத காசிலும் செப்பு இருக்கும் என்பார்கள். அப்படிதாங்க, யாரையும் குறைச்சி கண்டிப்பாக மதிப்பிடக்கூடாதுங்க. இயல்பாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுனாலேயே அவற்றை அவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாத குணத்தை நம்ம கண்டிப்பாக மாற்றிக்கணுங்க. சும்மா இருக்கிறாங்க, வெட்டியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளவு அர்த்தம் பொதிஞ்சிருக்குதுன்னு பார்த்துக்குங்க. நீங்கள் நிம்மதியாக வெளியில் போயிட்டு வர யாராக இருந்தாலும், கணவனோ மனைவியோ இல்லை கணவனோ மனைவியுமோ வெளியில் போயிட்டு வரும்போது வீடு நீங்கள் நீட்டாக அழகாக மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிம்மதியாக இருக்குதுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ மற்றொரு நபர் மட்டும்தாங்க காரணம். மனதில் வைத்து கொள்ளுங்கள் தோழமைகளே, சரிங்களா? நாளை சந்திப்போம். மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.